உங்கள் வாழ்நாளில் கண்டிப்பாக ஒரு முறை வந்து வழிபட வேண்டிய சிவாலயம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, பன்னெண்டு ராசிகளையும் பீடமாக அமைத்து அதன் மீது அமர்ந்த கோலத்தில் காட்சியளிக்கும் தட்சிணாமூர்த்தி அமைந்துள்ள ஒரே ஒரு சிவாலயம். அது மட்டுமல்லாமல் குபேரஸ்தலம் மற்றும் குருஸ்தலம் என்று அழைக்கக்கூடிய திருத்தண்டிகைபுரம் என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள சனத்குமரேஸ்வரர் திருக்கோயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நான் உங்கள் சரோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திருக்கோவிலோட மூலவர் யாருன்னு கேட்டிங்கன்னா சனத்குமரேஸ்வரர். தாயார் வந்து சௌந்தர நாயகி. தலவிருட்சம் வந்து பலாமரம், தீர்த்தம் வந்து சோம தீர்த்தம். இந்த கோவிலோட தல வரலாறு என்னன்னு பார்ப்போம் வாங்க. தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலில் அமுதம் கடைந்தபோது சங்கநிதி மற்றும் பதுமநிதி என்ற ஐஸ்வர்யங்கள் தோன்றின. அவற்றிற்கு அதிபதியாக குபேரனை நியமித்தார் திருமால். குபேரனும் தர்மத்தின்படி அவற்றை கண்ணும் கருத்துமாக காத்து வந்தான். ஒரு சமயம் குபேரன் விதிவசத்தால் ஒரு சிறு தவறு செய்ய நேர்ந்தது. அவனை பாவம் சூழ்ந்ததால் அவனிடமிருந்த அஷ்ட ஐஸ்வர்யங்களும் அவனை விட்டு நீங்கின. தான் செய்த தவறை எண்ணி மிகவும் வருந்தினான் குபேரன். பின்பு குபேரன் என்ன செய்கிறார்னா, சப்த ரிஷிகளை கண்டு வணங்கி இழந்த செல்வங்களை மீண்டும் பெற முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு குபேரன். அவன் மேல் இரக்கம் கொண்ட ரிஷிகள் வந்து ஒரு யோசனை சொல்கிறாங்க. என்ன யோசனைனா, திருத்தண்டிகைபுரத்தில் சனத்குமரேஸ்வரர் திருக்கோவிலில் உள்ள சோம தீர்த்தத்தில் நீராடி அங்கு எழுந்தருளி உள்ள சனத்குமரேஸ்வரரையும் அம்பிகை சௌந்தர நாயையும் வழிபட உன்னுடைய இழந்த செல்வங்கள் மீண்டும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை சொல்கிறாங்க சப்தரிஷிகள். பின்பு குபேரனும் அவ்வாறே செய்து இழந்த ஐஸ்வர்யங்கள் அனைத்தையும் இறைவன் அருளோடு திரும்ப பெற்றான். தான் மட்டுமின்றி என்னை போல செல்வத்தை இழந்த பக்தர்கள் இங்கு வந்து தரிசித்தால் அவர்கள் செல்வத்தை திரும்ப பெற நீங்கள் அருள வேண்டும் என்று இறைவனிடம் கோரிக்கை வைத்தான் குபேரன். ஈசனும் அவ்வாறே அருளினார். குபேரன் இத்தலத்து ஈசனை வழிபட்டு இழந்த செல்வத்தை மீண்டும் பெற்றதால் இத்தலம் குபேரஸ்தலம் என்று அழைக்கப்படுகிறது. இதுதான் இந்த கோவிலோட தல வரலாறு. ஒவ்வொரு தலத்திற்கும் ஒவ்வொரு பெருமை உண்டு. அதே மாதிரி இத்தல பெருமை என்னன்னு பார்ப்போம் வாங்க.
ஆலயத்தின் உள்ளே மேற்கு திசை நோக்கி மூலவரான சனத்குமரேஸ்வரர் அருள்பாலிக்கின்றார். அதே மாதிரி அம்பிகை சவுந்தர நாயகி தெற்கு பார்த்து நின்ற கோலத்தில் நான்கு திருக்கரங்களோடு அபயமுத்திரை காட்டி அருள்பாலிக்கின்றாள். இந்த ஆலயத்தில் வந்து ஒரு பௌர்ணமி தினத்தன்று நல்ல பாம்பு ஒன்று அம்பிகையின் திருவடியில் நான்கு நாட்கள் இருந்துவிட்டு பின் மாயமாக மறைந்துவிட்டதாக கூறப்படுகிறது. இதன் பின் ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் அம்பாள் வழிபாடு விசேஷமாக இருக்கிறது இந்த தலத்தில். மாசி மாத பௌர்ணமி அன்று விளக்கு பூஜையானது சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. கோஷ்டத்தில் பிரம்மா, விநாயகர், லிங்கோத்பவர், தட்சிணாமூர்த்தி ஆகியோர் உள்ளனர். இங்கு பன்னெண்டு ராசிகளையும் பீடமாக அமைத்து அதன் மீது அமர்ந்த கோலத்தில் காட்சி அளிக்கிறார் தட்சிணாமூர்த்தி. வேற எந்த திருக்கோவிலில் போய் பார்த்தாலும் இப்படிப்பட்ட தட்சிணாமூர்த்தி இருக்க மாட்டார். அதே மாதிரி எந்த ராசியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் இங்குள்ள தட்சிணாமூர்த்தியை வழிபட்டால் குரு தோஷத்திலிருந்து விடுபடலாம் என்பது ஒரு ஐதீகம். அதனால் இந்த ஸ்தலம் வந்து குருஸ்தலம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த தலத்திற்கு ரெண்டு பெயர், ஒன்று வந்து குருஸ்தலம், இன்னொன்று வந்து குபேரஸ்தலம். அதே மாதிரி மதுரை மன்னன் மாறவர்ம சுந்தர பாண்டியனால் இந்த கோவிலானது கட்டப்பட்டது. இது அந்த கோவிலோட பெருமை. அடுத்து வந்து இந்த கோவிலோட திறக்கும் நேரம் என்னன்னு பார்ப்போம் வாங்க. காலை ஏழு மணி முதல் மதியம் பதினோரு மணி வரைக்கும் திறந்திருக்கும். அதே மாதிரி மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரைக்கும் இந்த கோவிலானது திறக்கப்பட்டிருக்கும். இந்த கோவிலோட பிரார்த்தனை என்னப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இழந்த செல்வத்தை பெற இங்குள்ள ஈசனை வழிபட்டு வந்தால் செல்வங்கள் அனைத்தையும் பெறலாம் என்பது ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி கடன் சுமை அதிகமாக இருக்கிறவங்க இந்த கோயிலில் வந்து வழிபட்டுட்டு போகலாம். அதே மாதிரி குருதோஷம் உள்ளவங்க இந்த கோயிலை வந்து வழிபட்டுட்டு போகலாம். இதுதான் இந்த கோயிலோட பிரார்த்தனை, வேறொன்றும் கிடையாது. அதுக்கடுத்து இந்த கோவிலோட திருவிழாக்கள் என்னென்னு பார்ப்போம் வாங்க. பிரதோஷம், நவராத்திரி, மகா சிவராத்திரி, மாசி மாத பௌர்ணமி விளக்கு பூஜை ஆகிய நாட்கள் வந்து மிகவும் சிறப்பாக இருக்கும். இதான் இந்த கோவிலோட திருவிழாக்கள். இந்த திருக்கோவில் அமைந்துள்ள முகவரி என்னன்னு கேட்டிங்கன்னா, தஞ்சாவூர் மாவட்டம் திருத்தண்டிகைபுரம் என்னும் கிராமத்தில் வந்து இந்த கோவிலானது அமையப்பட்டுள்ளது. வழித்தடம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கும்பகோணத்தில் வந்து இறங்கிருங்க. கும்பகோணத்துலேருந்து காரைக்கால் போகும் வழியில் பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் எஸ் புதூர் அப்படின்னு ஒரு ஸ்டாப் வரும். அந்த ஸ்டாப்பில் இறங்கி ஒரு ஐநூறு மீட்டர் தொலைவிலேயே இந்த கோவிலானது அமையப்பட்டுள்ளது. அதாவது கும்பகோணம் டு காரைக்கால் போகும் வழியில் இடையிலேயே எஸ் புதூர் அப்படின்னு ஒரு ஸ்டாப் வரும். அங்கே இறங்கி இடதுபுறமாக ஐநூறு மீட்டர் தொலைவிலேயே இந்த திருக்கோவிலானது அமையப்பட்டுள்ளது. இது அந்த கோவிலோட வழித்தடம். இந்த வீடியோ வந்து அனைவருக்கும் பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணவும். ஏன் அப்படின்னா நீங்கள் போகிற ஒவ்வொரு லைக்கும் தான் என்னை வந்து அடுத்தடுத்த வீடியோக்கள் கொண்டாடுறதுக்கு வந்து உற்சாகப்படுத்தும், வேறொன்றும் கிடையாது. உங்களுக்கோ இல்லை உங்கள் உறவினருக்கோ யாருக்காச்சும் குரு தோஷமோ தீராத கடன் சுமை இருக்குதோ இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க. மிக அழகிய திருக்கோவில். அதே மாதிரி இந்த கோவில் இன்னொரு சிறப்பு என்னென்னா, முந்நூறு ஆண்டுகளுக்கு பின்பு கும்பாபிஷேகம் நடந்த ஒரு அழகிய திருக்கோவில் இந்த திருக்கோவில். இத்துடன் இந்த வீடியோ முடிச்சுக்கலான்னு இருக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சரோ. நன்றி, வணக்கம்.